வணக்கம். இந்த வீடியோவில் unit eight group one group two அந்த சிலபஸில் கவர் ஆகக்கூடிய யூனிட் எயிட்டுக்கு எங்கிருந்து படிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், இதுதான் டாபிக். தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு, அப்புறம் திருக்குறளில் இருந்து முக்கியமான தலைப்புகளில் கொடுத்துருக்குறாங்க. மத சார்பற்ற இலக்கியமாக எப்படி திருக்குறளை பார்க்குறோம், அன்றாட வாழ்வியலோடு தொடர்பு படுத்தி பார்க்குறோமா, மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம் என்ன, திருக்குறளும் மாறாத விழுமியங்களும், சமத்துவம், மனிதநேயம் முதலானவை. அப்புறம் திருக்குறளில் சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகளில் திருக்குறளின் பொருத்தப்பாடு என்ன, திருக்குறளில் தத்துவ கோட்பாடுகள் என்னென்ன, அப்புறம் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, அப்புறம் பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டின் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி, நீதி கட்சி, பகுத்தறிவு வாதத்தின் வளர்ச்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம், இப்படி நிறைய கொடுத்துருக்குறாங்க டாபிக்ஸ். அப்போது நம்ம பேசிக்காக சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள பள்ளி பாட புத்தகங்களில் எந்தெந்த பாடங்களை முக்கியமாக படிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் டேர்மில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. சிக்ஸ்த்து சோசியல் சயின்ஸ் ஃபர்ஸ்ட் டேர்மில் முதல் பருவத்தில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், இதிலிருந்து கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது sixth third term, sixth third டேர்மில் பண்டை கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும், சங்ககாலம் பற்றிய குறிப்புகள் இந்த பாடத்தில் கொடுத்துருக்குறாங்க. இதிலிருந்து நிச்சயமாக கொஸ்டின்ஸ் கேட்குறதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்தது செவன்த்து தேர்டு டேர்மில் தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும், செவன்த்து தேர்டு டேர்மில் தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும். அடுத்தது நைன்த்து சோசியல் சயின்ஸில் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும், தொடக்க கால சமூகமும் தமிழ் சமூகமும் பண்பாடும் அப்படிங்கிற பாடம் இருக்குது. அடுத்தது லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் ரெண்டு பாடம் படிக்கணும். தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம், தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி, இந்த பாடங்கள்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறதுக்கு வாய்ப்புண்டு. அதுபோல் ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி டாபிக் கொடுத்துருக்காங்க. அதில் அதுலேயும் இந்த இதே பாடங்கள் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் வரும். லெவன்த்து எத்திக்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய பாடங்கள் இருக்குது. ஒன்று ரெண்டு பாடங்கள் மட்டும் நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். சிந்துவெளி நாகரிகம் ஏற்கனவே நம்ம ஹிஸ்ட்ரியில் படிக்க வேண்டியது இருக்கும், அதனால் அதை ஸ்கிப் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட இதில் இருக்கக்கூடிய எல்லா பாடங்களுமே படிச்சிட வேண்டியதான் லெவன்த்து எத்திக்ஸில். அப்போது அதுபோல் டென்த்து சோசியல் சயின்ஸில் பார்த்திங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்ககால கிளர்ச்சிகள், இது இப்படியே இதே தலைப்பு நம்ம சிலபஸில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ கட் கண்டிப்பாக இதிலிருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், தேசியம் காந்திய காலகட்டம், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழகத்தில் சமூக மாற்றங்கள், இப்படி எல்லா பாடங்கள்லேயும் தமிழ்நாடு சம்பந்தமாக முக்கியமான இயக்கங்கள், அதில் ஈடுபட்ட முக்கியமான தலைவர்கள், பெரியார், அண்ணா போன்றவர்களுடைய பங்களிப்பு என்னென்ன, இப்படிங்கிற எல்லா டாபிக் டாபிக்லேயும் அந்த பாடத்தில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாடங்களில் நம்ம பா தேடி தேடி படிக்க வேண்டியது தான். இது தவிர்த்து சிக்ஸ்த்தில் இருந்து டுவெல்த்து வரைக்கும் சிக்ஸ்த்தில் இருந்து டுவெல்த்து வரைக்கும் பொது தமிழ் பாடங்களில் இலக்கியம் தொடர்பான செய்திகள் எல்லாம் படிக்கணும். இலக்கியம் மட்டும், இலக்கியம் தொடர்பான செய்திகள் முழுக்க முழுக்க படிக்கணும். அதுபோல் திருக்குறள் அது தொடர்பான செய்திகளும் சிக்ஸ்த்தில் இருந்து டுவெல்த்து வரை பொது தமிழ் பொது தமிழிலிருந்து படிக்கணும். அப்போ இது தவிர்த்து வேறு ஏதாவது படிக்கலாமா அப்படின்னா படிக்கலாம். வேறு நம்ம பள்ளி பாட புத்தகங்களில் தமிழ்நாடு சம்பந்தமாகவோ அல்லது தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, சங்ககாலம், அப்புறம் நான் சொன்னது போல் முக்கியமான பெரியார், அண்ணா இவர்களுடைய பங்களிப்பு, அப்புறம் தமிழ்நாட்டின் பெண்களின் பங்களிப்பு, விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களின் பங்களிப்பு, குறிப்பாக வேலு நாச்சியார், அப்புறம் ராணி மங்கம்மாள், அப்புறம் வேறு இன்னும் நிறைய கொடுத்துருப்பாங்க இல்லையா, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், தருமாம்பாள், இப்படி முக்கியமான பெண்களுடைய பங்களிப்பு, இப் இதெல்லாம் வந்து படிக்கணும். ஸோ இவ்வளோதான் யூனிட் எயிட்டில் படிக்க வேண்டியது. Thank you.